பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை ராசிபலன். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் சில சிறிய சவால்கள் இருந்தாலும் உங்கள் தைரியத்தால் அவற்றை சமாளிக்க முடியும். முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். உங்கள் திறமை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்கள் சிறிது பொறுமை இருந்தால் விரைவில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் எதிர்பாராத வளர்ச்சி ஏற்படலாம். ஆனால் எந்த முடிவையும் எடுக்கும் முன் சரியான ஆலோசனை பெறுவது நல்லது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கக்கூடும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு திட்டங்களை கவனமாக மேற்கொள்ளுங்கள். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. நேர்மறையான நிதி திட்டங்கள் எதிர்கால லாபத்திற்கான வழி செய்யலாம். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவை அமைதியாக பேசினால் தீர்க்கலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். புதிய உறவுகள் உருவாகலாம். ஆனால் உறவுகளை நம்பிக்கையுடன் பேணுவது முக்கியம். குடும்பத்தினருடன் நேரம் செலவிட்டு உறவுகளை வலுப்படுத்துங்கள். ஆரோக்கியம். உடல்நிலை நன்றாக இருக்கும். ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாடு வேண்டும். தியானம் மற்றும் யோகா உடல் மற்றும் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள். மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.